வணக்கம் நேயர்களே. ஸோ இந்த வாரம் எல்லாரும் கேட்டுட்டு இருந்த அந்த பட்டாஸ் லிஸ்ட்ல மொத்தமாக என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கோயம்புத்தூர் போன இடத்துலையும் கேட்டாங்க, மதுரை போன இடத்துலையும் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த பட்டாஸ் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை பற்றி ஆனந்த் சார்ட்ட கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வாரம் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல சார், சவுத் இந்தியன் பேங்க் எங்க பிடிச்சிங்க அந்த பேங்க்கை? அதாவது எல்லா இடங்கள்லையும் அதை பார்க்குறோம், பட் ஒரு சின்ன பேங்க் அப்படிங்கிறது தெரியுது. பட் இதில் இப்படி ஒரு வேல்யூ இருக்கு அப்படிங்கிறத நீங்க எங்க பிக் பண்ணீங்க?
ஏன்னா எனக்கு இது ரொம்ப வருஷமாக இருக்குது இந்த பேங்க் என்கிட்ட.
ம்.
ஸோ இது வந்து 10 ரூபா ஸ்டாக்கு 1 ரூபா ஸ்டாக்காகி போனஸ் வந்த நாள்லேருந்து என்கிட்ட இருக்குது. ஸோ இதை வந்து பீரியாடிக்கலாக நம்ம விசிட் பண்ணுறச்ச அதோட வேல்யூவேஷன் எங்கே இருக்குதுன்னு தெரியும், அந்த பேங்க்கோட ஹிஸ்ட்ரி எப்படி இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும்.
ம்.
ஸோ இது வந்து முதல்ல ஆனது யூனியன் ட்ரபுள் ஆயிடுச்சு.
ம்.
That is அந்த யூனியன் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு.
ம்.
அந்த யூனியன் வந்து it's Kerala based bank.
ம்.
So அங்கே வந்து யூனியன்ஸ் are very strong. அந்த யூனியன்ஸ் வந்து ரிக்கவரியில் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க, லோன்ஸ் கொடுத்ததில் விளையாடினாங்க, அதிலெல்லாம் ப்ராப்ளமாக இருந்தது.
ஓகே.
ஸோ இது வந்து 5 ரூபா வரைக்கும் இறங்கிடுது stock.
ம்.
But at that 5 rupees வந்து it's a
ஆமாம், நீங்கள் அப்போவே 5 ரூபா டைமில் சொன்னீங்க, அது நல்ல ஞாபகம் இருக்கு.
throwaway price. So அந்த 5 ரூபாய்க்கு வாங்கினும்போது கர்நாடகா பேங்க் மாதிரி லெஸ் தென் 50% புக் இருந்தது.
ம்.
அண்ட் அப்போ வந்து வேறு ஒரு எம்டியை கொண்டு வந்தாங்க.
ம்.
அந்த எம்டி ஒரு மாதிரி இதை வந்து சரி பண்ணார்.
ம்.
அது 15-20 ஆயிடுச்சு.
ம்.
பட் யூனியன் ப்ரெஷர் தாங்க முடியாமல் அவர் சடனாக ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் யார் மேனேஜ், அப்போ நான் ஒரு 23 24ல் ஹெசிடேட் பண்ணோம், யார் அடுத்த எம்டியாக வருவாங்கன்னு.
ம்.
பிஆர் சேஷாதிரி போட்டோன்னா இதை was very confident this will do well.
ம். ம்.
ஏன்னா அவர் தான் வந்து கரூர் வைசியா பேங்க்கை டேர்ன் அரவுண்ட் பண்ணார்.
ம்.
இது வந்து எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆச்சு. So then he has started to work.
ம்.
இப்போ அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு 3-4 எம்ப்ளாயீஸ் கூட என்கிட்ட சொன்னாங்க, முன்ன மாதிரி இல்லை, ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுன்னு.
ஓகே.
பேசிக்லி அப்போ எப்படின்னா, முன்னாடி they were having a more relax time.
ம்.
Now management is asking for results. ஏன்னா இதை நம்ம எக்ஸ்டென்சிவாக படிக்கும்போது யூனியன் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு வேலை செய்யாமல் கவர்மெண்ட் பேங்க் மாதிரி இருந்ததை இவர் டேர்ன் அரவுண்ட், இவருக்கு முன்னாடி இருக்கிறவரே டேர்ன் அரவுண்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டார்.
ம். ம். ம்.
இவர் கரூர் வைசியா பேங்க்கில் இவர் ஆல்ரெடி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தார்.
ம்.
ஸோ அதில் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. 25 ரூபாய்க்கு வாங்கி அது 100 ரூபாய்க்கு மேலே போச்சு. இப்போ 200 ரூபாய்க்கிட்ட எங்கேயோ இருக்குது.
ம்.
ஸோ அது எனக்கு ஓல்டு. நீங்கள் இன்ஃபேக்ட் தத்துவ பேச்சில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வீடியோவே போட்டிருப்பேன்.
ம்.
ஸோ இது வந்து எனக்கு கிளியராக தெரியும், இது வந்து டேர்ன் அரவுண்ட் ஆகும்.
ம். ம்.
இது வந்து புக் வேல்யூ கொஞ்சம் கம்மியாக ரீசெண்டாக கிடச்சிட்டு இருந்தது. இப்போ ஒரு 20% ஸ்பைக் ஆயிடுச்சு. இந்த பேங்க் வந்து மெயினாக கோல்டு லோனில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல bank.
Around 0.7 price to book இருக்கு sir.
So it is book value கீழே இருந்தால் you can consider any bank.
ம்.
If it's still under book value, it can be considered. I do not know the price now, but book value கீழே இருந்தால் you can consider.
ம். Okay. இந்த பஜாஜ் ஃபினான்ஸ் பற்றி பேசும்போது அவங்க பிரிச்சுட்டாங்க, திடீர்னு அது 900 ரூபாய்க்கு வந்துச்சுன்னு யாரும் போய் டப டபன்னு பாத்துறாதீங்க, இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் அப்படின்றத நீங்கள் நம்ம வீடியோலேயே சொல்லியிருந்தீங்க சார். அப்போது ஏன் 900 கொடுத்து நீங்கள் சொல்கிற மாதிரி பஜாஜ்ன்ற ஒரு பெரிய கங்க்ளாமரேட்டை வாங்குறதுக்கு ஏன் யோசிக்கிறோம் அப்படின்றது நான் போய் பார்த்த வரைக்கும் அதில் வந்து ப்ரைஸ் டு புக் வந்து around 6 times இருந்தது.
6 times book,
ஸோ அதுதான் நீங்கள் சொன்ன காரணமா sir?
6 to 7 times book அது.
ஓகே
ஸோ அதனால் it doesn't make sense.
sir. ம்.
ஒரு லோன் கொடுக்குற கம்பெனிக்கு அதோட வேல்யூவேஷன் வந்து புக்கு தான்.
ம். ம்.
பட் இது பஜாஜ் ஃபைனான்ஸ், பஜாஜ் ஃபின்சர்வில் அட்லீஸ்ட் இன்சூரன்ஸ்லாம் இருக்குது, அதுவும் காஸ்ட்லி.
ம். ம். ம்.
பட் இது அது ஒரு ஹோல்டிங் கம்பெனி.
ம்.
இது பஜாஜ் ஃபின்சர்வ்ங்கிறது ஹோல்டிங் கம்பெனி. பஜாஜ் ஃபைனான்ஸ் தான் என்பிஎஃப்சி.
ம்.
பட் ஒரு என்பிஎஃப்சிக்கு 7 டைம்ஸ் புக் கொடுக்கணுமா அப்படிங்கிறதுல எனக்கு எந்த உடன்பாடும் கிடையாது.
ம். ஓகே. ஸோ அதுதான் பார்க்கும்போது அரவுண்ட் 6 டைம்ஸ் இருந்தது.
ஸோ அதான் சொன்னேன், என்ன பெரிய ஸ்டாக்காக இருந்தாலும் வைர ஊசியாக இருந்ததுன்னா வைர ஊசி எடுத்து நம்ம கண்ணில் குத்திக்க முடியாது.
ம். Correct sir. ஆனால் அதுக்காக பஜாஜ் அப்படின்ற பஜாஜ் ஃபினான்ஸ்ன்றது ஒரு 150 ரூபாய்க்கு கீழே போனால் தான் நான் வாங்க முடியுன்ற சுச்சுவேஷன் இருக்கே சார்.
அப்போ என்ன பண்ண முடியும்?
அப்போ அது கைவிட்டு போயிடுச்சுன்னு விட்டுரு
கைவிட்டு போயிடுச்சு. Sometimes it may come.
வரும்போது.
In 100 year history of Tata Steel நிறைய வாட்டி பையில் இருந்தது, அப்போ வாங்கலை, இப்போ வாங்க முடியாத சமயத்தில் நம்ம வாங்க முடியுமான்னு கேட்குறோம்.
ம். ம். ம்.
அது மாதிரி எல்லா ஸ்டாக்குமே வந்து பஜாஜ் ஆட்டோ ஒரு ஸ்க்ரீமிங் பையாக இருந்தது.
ம்.
மணி பேச்சு நான் பேசினும்போது யாரோ என்கிட்ட கமெண்ட்டில் சொன்னாங்க, சும்மா சும்மா இதை சொல்லாதீங்க.
ம்.
அது இன்றைக்கி 4 மடங்கு ஏறி இருக்குது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணோம். இன்ஃபோசிஸை 2 வருஷத்துக்கு முன்னாடி 600 ரூபாய்க்கு டிஸ்கஸ் பண்ணோம்.
ம்.
அப்போ விட்டு இன்றைக்கி வாங்கலாமான்னு கேட்குறது.
ம்.
ஸோ எல்லா ஸ்டாக்குமே வந்து at some time or the other Pattas லிஸ்ட்டில் இருந்திருக்கும். நீங்கள் வந்து அந்த சமயத்தில் அதை வாங்காமல் இருந்துட்டு அப்புறம் இப்போ வாங்கலாமான்னு கேட்குறது is not correct.
ம்.
So இந்த பட்டாஸ் லிஸ்ட்டுங்கிறது those are stocks வேல்யூவில் இருக்கிறது.
10 ரூபா பொருள் 7 ரூபாய்க்கு கிடைக்குது.
ஆமாம், 5 ரூபாய்க்கு கிடச்சா பெஸ்ட்டு, 7 ரூபாய் 8 ரூபாய்க்கு கிடச்சா கூட பரவாயில்ல.
ஓகே சார். நீங்கள்
ஆனால் 10 ரூபா பொருளில் 12 ரூபா 15 ரூபாய்க்கு வாங்கி யூஸ் இல்லை.
ஸோ இதுதான் வந்து பஜாஜ் ஃபினான்ஸில் நீங்கள் சொல்ல வர்ற பாயிண்ட். அது 10 ரூபா பொருள் 19 ரூபாய்க்கு விற்குது.
மேலேயே விற்கிறது. 10 ரூபா பொருள் நான் 50 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கு விற்கிறது.
ஸோ அதனால் ஓகே, 6 டைம்ஸ் அப்படின்றப்போ அதனால் அது ரொம்ப காஸ்ட்லி.
எஸ்,
சரி, 60 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு நான் ரெடி சார். அந்த ஆப்ஷன்.
அப்படின்னா 10 வருஷத்துக்கு அது அங்கேயே நிற்கும்.
ம்.
அது அனுபவிக்கிறதுக்கும் நீ ரெடியாக இருக்கும்.
அங்கேன்னா அந்த 900 அந்த ரேஞ்ச்லயே, அந்த பிரைஸ் ரேஞ்ச்லயே இருக்கலாம்.
இருக்கலாம்.
இருக்க வாய்ப்பு இருக்கு.
இப்போ ஏஷியன் பெயிண்ட்ஸ் ஆன மாதிரி ஆகும்.
ஆக வாய்ப்பு இருக்கு.
இருக்குது. ஏன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸை ஒருத்தன் அடிச்சான்ல, அது மாதிரி இந்த பூமியில் நிலையாக வாழ்ந்தவன் யாராட.
ம்.
ஸோ ஒருத்தன் மட்டும் நல்லா லாபம் பண்ணிகிட்டே இருக்கான்னா இன்னொருத்தன் அவனை வந்து அடிக்காமல் இருக்க மாட்டான்.
ம். ம்.
அது என்னைக்கு வரும்னுலாம் சொல்ல முடியாது.
ஓகே. ஸோ நீங்க 900 அதாவது 6 டைம்ஸ் கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியா இருந்தீங்கன்னா, அதுல வர்ற ரிவர்ஸையும் நீங்க பார்க்கறதுக்கு ரெடியா இருந்துக்கோங்க அப்படிங்கிறது உங்களுடைய வாதம்.
வாதம்.
Okay, fine. அடுத்தது முத்தூட் ஃபினான்ஸ் சார்.
இது 2 டைம்ஸ் புக் ஆகிடுச்சு.
ம்.
ஒரு காலத்தில் நல்லா ஸ்டாக்.
அரவுண்ட் 2.5 கிட்ட இருக்கு சார்.
ஆமாம், when you can buy, you could have bought.
ம்.
இப்போ வாங்க முடியாது.
நானும் விட்டுட்டேன்.
மணப்புரத்தை வந்து you could have bought at less than a book. Now even that has become 2 times புக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
So this is a opportunity that came and passed.
ம்.
இது வந்து நிறைய நாளைக்கு இருந்தது.
ம்.
முத்தூட்டும் இருந்தது, Manappuram even for a longer period இருந்தது. இதே மாதிரி என்னை வந்து நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க நிறைய பேர்.
ம்.
நான் மணப்புரமாக ரொம்ப சொல்கிறேன், ரொம்ப போர் அடிக்குது, எங்கே ஏறப்போகுது.
ம்.
ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அவன் மேலே கோர்ட் கேஸ் போட்டப்புறம் 150லேயே 100க்கு வந்தது. நான் 100க்கு கன்சிடர் பண்ணுங்கன்னு. So it has given more than multiple times return. நான் 32 ரூபாய்க்கே வாங்கினேன். 32 ரூபாயிலேருந்து அதை ட்ராக் பண்ணுறேன்னு. நீங்கள் இப்படிலாம் சொல்லாதீங்க. இப்போ 120க்கு வாங்கிட்டோம், எங்களுக்கு நஷ்டம். நீங்கள் இப்போ 120 வாங்கினோம், வாயெல்லாம் பல்லாதானே இருக்கும்.
ம். டெஃபினட்டா சார். ஓ, நானே இருக்கேனே.
அதான்
<laughs> இப்போ வந்து 1.8 அரவுண்ட்ல இருக்கு. நான் அதையும் உங்களுக்கு மணப்புரம் கேள்வியா கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க அதே சொல்லிட்டீங்க. Because it is இப்போ 52 வீக் ஹை ரேஞ்சில் இருக்கு.
இருக்குது.
ஓகே, முத்தூட் ஃபினான்ஸ் அதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன்.
அதான் Muthoot Finance is the same company.
அந்த போட் போயிடுச்சு.
இது இந்த போட்டு போயிடுச்சு. ஆர்பிஐ வந்து கோல்டில் அடித்த பெல்ட்டியில் மிஸ் ஆன போட்டில் அந்த போட்டும் ஒன்று.
பட் அதில் வந்து இன்னும் சவுத் இந்தியன் பேங்க் வந்து it is under still under the catch.
I don't know. இன்றைக்கி எனக்கு என்ன ப்ரைஸுன்னு தெரியாது, என்ன புக் வேல்யூன்னு தெரியாது.
ம். Okay, book values around 0.77 for South Indian Bank. Okay sir, அடுத்தது டெக் மஹேந்திரா.
டெக் மஹிந்திரா என்ன ப்ராப்ளம்னா, இன்ஃபோசிஸ்லேயே ஒரு மேனேஜரை கூட்டின்னு வந்திருக்கான்.
ம்.
அவன் எல்லாத்தையும் இப்போ லாஸ் எல்லாம் புக் பண்ணி, that is என்னெல்லாம் நெகட்டிவ் இருக்கோ அதெல்லாம் புக் பண்ணிட்டான்.
ம்.
ரைட்டா?
ம்.
இப்போ வந்து அடுத்த வருஷமும் இதே மாதிரி நான் பில்டு பண்ணுவேன், அதுக்கப்புறம் ஒழுமையான எதிர்காலம் இருக்கும்னு.
ம்.
டெக் மஹிந்திராக்கும் மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, Infosys and TCS and to extent Wipro இவங்கெல்லாம் ஆல்ரெடி பிஎஃப்எஸ்ஐயில் டெப்த்தில் பூந்துட்டாங்க.
ம்.
டெக் மஹிந்திராவோட ஹிஸ்ட்ரி வந்து அவங்க பிரிட்டிஷ் டெலிகாமோட ஒரு ஜாயிண்ட் வெஞ்சரில் ஆரம்பித்தாங்க.
ம்.
ஸோ அதனால் டெலிகாம் ப்ரொஃபைல் தான் ஸ்ட்ராங், மற்ற ப்ரொஃபைல் ஸ்ட்ராங் கிடையாது. அதனால தான் அவங்க சத்தியமாக வாங்கினாங்க to catch up with
ம்.
Rest of it. அது வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு கேட்சப் ஆகல.
ம்.
300 ரூவாயில் கடைசியாக பார்த்த ஞாபகம், that is many years இருக்கும். இப்போ அது பல மடங்கு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. ப்ராஃபிட்டு குறைஞ்சதுனால இபிஎஸ் எங்கேயோ இருக்கும்.
ம்.
ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணுறது better.
Around 34 PE. Okay sir. ஆனால் இதில் ஒரு விஷயம் சார், இந்த டெக் மஹேந்திரான்னு எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது. You are very strong in your point. Let it be for IndusInd, Natco, இந்த மாதிரியான விஷயங்கள்ல என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் டெக் மஹேந்திரா. ஏன்னா 2015-16 உங்கள்கிட்ட நான் இன்டர்வியூ எல்லாம் எடுக்க வரும்போது சின்டெக்ஸ் எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி டெக் மஹேந்திராவும் சொன்னீங்க.
300.
அன்னைக்கு எனக்கு 300 ரூபா சம்திங் இருந்தது வந்து எனக்கு ரொம்ப காஸ்ட்லியாக தோணுச்சு. அதனால நான் உள்ளே போகலை. ஆனால் நீங்கள் இன்னைக்கு 2025 இன்னைக்கு உட்காந்து அதே டெக் மஹேந்திராவை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். It's is because நீங்கள் அன்னைக்கு சொன்னது தான் இன்னைக்கும், அதில் உங்கள் ஸ்டாண்டு நீங்கள் மாறலை அப்படின்றத நான் பர்சனலாகவே பார்க்குறேன்றதுக்காக சொல்கிறேன்.
நான் மாறாது. In Sintex I made a mistake.
ம். எஸ், அது நீங்கள் சொல்லியிருக்கீங்க sir. HCL technologies sir.
It's a very strong company.
ம்.
But இதில் ஓனர்ஷிப் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது.
ம்.
In the sense that Shiv Nadar is retired, his daughter has taken over.
ம்.
In between the daughter wanted to sell the company. அவங்க கம்பெனியை விற்கணும்னு ட்ரை பண்ணாங்க.
ம்.
ஒரு நல்ல விலை கிடச்சா விற்றுடலான்னு பார்த்தாங்க.
ம்.
அப்புறம் இல்லைன்னு ஒன்று they holding on to it.
ம்.
எவ்வளோ தூரம் அவங்க கமிட்டடாக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது.
பட் இப்போ இந்த ஐடியில் ரெசெஷன் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்போது
டெஃபினட்டாக அப்போ இம்பேக்ட் ஆகும். So I have never looked at it in depth.
ம் ம் ம். இப்போ it is around 23, 24 PE.
அதான் சொன்னேன், I have never looked at it at depth. See, இந்த கம்பெனிலாம் வாங்கணுமா, I would consider Wipro.
ம்.
ஏன்னா விப்ரோவில் என்னென்னா, I know for sure Rishad Premji is going to be there for next 30 years.
ம்.
That is, அவர் பையனை கொண்டு வந்து உட்காத்திட்டாரு, பையனை சேர்மன் ஆக்கிட்டாரு.
ம். ம்.
அடுத்த 30 வருஷத்துக்கு அந்த கம்பெனி ஓடும்.
பட்டாஸ் லிஸ்ட்டில் இன்ஃபோசிஸும் இருக்கு சார்.
இருந்தது ஒரு காலத்தில் 600 ரூபாய்க்கு இருந்தது.
ம். ம்.
Not today.
இன்றைக்குமே வந்து அரௌண்ட் 21, 22 தான் பிஇ சார்.
சார். இப்போ வந்து அவுட்லுக் மாறிடுச்சு.
ம்.
இதை நீங்கள் 600 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா நான் இன்றைக்கி கூட எடுத்துப்பேன்.
சார் என்ன சார் விற்கிற விலையிலிருந்து பாதிக்கு பாதி கேட்குறீங்க? இது நீங்கள் பண்ணுறதை பார்த்தா அந்த மாடு வாங்குறதுக்கு துண்டு போட்டு விலை பேசுவாங்கல்ல சார்.
அதே தான் இது மார்க். ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் அப்படி தான் பார்க்கணும்.
ம்.
மாடை துண்டை போட்டு விலையை பார்க்குறது தான் விலை.
அடித்து பேசி தான் வாங்கணும். இன்ஃபோசிஸ் பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் சார். இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், திடீர்னு வேலைக்கு எடுக்கிறாங்க, திடீர்னு வேலையை விட்டு அனுப்புகிறாங்க.
நான் தான் சொல்கிறேன், எல்லா ஐடி கம்பெனியும் ப்ரெஷரில் இருக்கும்.
ம்.
லெஸர் பீப்புள் யூஸ் பண்ணி அவங்க வந்து டெஃபினட்டாக வந்து ஆளை குறைச்சிருவாங்க.
ம்.
இன்ஃபேக்ட் ஒரு டிசிஎஸில் ஒர்க் பண்ண ஒரு சீனியர் ஆளுன்ட்டு என்ன சொன்னார்னா, is no more in TCS.
ம். ம்.
In 10 years from now 50% of the employee வச்சு கம்பெனி நடத்த முடியும்.
Because of ஏஐயா?
10 வருஷத்துக்கு இங்கேருந்து 10 வருஷத்தில் total strength will be 50% of what it is today.
Sir, to my understanding ஒரே ஒரு கேள்வி அதிலிருந்து, நீங்கள் சொன்னது ரிலையன்ஸுக்கும் டிசிஎஸ்க்கும் ஒரு ஒப்பீடு. நம்ம போன எபிசோட்ல எதுலையோ பேசும்போது ரிலையன்ஸில் ஒரு 3 லட்சம் 2.5 லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்கன்னு நான் சொன்னேன். டிசிஎஸ்ல மட்டும் 7 லட்சம் பேர் வேலை பார்க்குறதா நீங்கள் சொன்னீங்களா சார்?
6.25 லட்சம்.
6.25 லட்சத்தில் 50% போனாலே 3 லட்சம் பேர் தான்.
ஆமாம், பட் இங்கே விழும்.
ரிலையன்ஸும் விழும் இல்லையா?
அதுதான் sir.
So the curse of modern India is அவங்களால வேலை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
நீங்கள் வந்து இப்போ வந்து இது வந்து நீங்கள் வந்து யூரோப்லலாம் இருந்திருந்தீங்க, ஒரு அமெரிக்காவில் இருந்தீங்கன்னா 90ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
ஏன்னா 90ஸ்லேயே வந்து இந்த டைப்பிஸ்ட்டு ஸ்டெனோலாம் இருந்தாங்க.
ம்.
அவங்கெல்லாம் வேலை போய் இப்போ ஒரு கம்ப்யூட்டரைசேஷன் வந்தது.
ம்.
லேட் 80s and 90ஸில் யூரோப்பில் நிறைய ஆட்டோமேஷன் வந்தது.
ம். ம்.
அதை நீங்கள் ஏன் பார்க்கலன்னா அந்த பீரியடில் தான் நம்ம லிபரலைசேஷன் வந்தோம். நீங்கள் கவர்மெண்ட் வேலையில் பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் ஸ்டெனோ அப்படின்னே ஒரு வேலை இருந்தது.
ம்.
நீங்கள் உங்கள் டயர் 2 டயர் 3 டவுன்லாம் டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்னு இருந்தது. ஆஸ் லேட்டஸ் என் ஒய்ஃப் டைப்பிங் படிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ டைப்பிங்கிறது 90ஸோட போயிடுச்சு. ஒரு செக்ரட்டரி அப்படிங்கிற வேலையே போயிடுச்சு. ஸோ எக்ஸல் ஷீட்டுங்கிறதுல நிறைய அக்கௌண்டன்ட்ஸு வேலை போயிடுச்சு, நிறைய ரிப்பீட்டேட்டிவ் ஜாப்ஸ் போயிடுச்சு. அது மாதிரி a lot of repeated jobs in media, journalism, cinema, இது மாதிரி இடத்துல நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு போயிடும்.
ம்.
ஸோ இனிமேல் சர்வைவிங்காக இருந்தான்னா நீங்கள் பயங்கரமாக க்ரியேட்டிவாக இருந்தால் நீங்கள் சர்வைவ் ஆகலாம்.
ஓகே சார். விப்ரோ நீங்கள் சொல்லிட்டீங்க. But still Wipro is at around 21, 22 PE.
நான் சொன்னேன் if I have to,
If I have to.
நான் வந்து வாங்குவேன்னு கன்சிடர் பண்ணுவேன்னு சொல்ல, என் மேலே துப்பாக்கியை போட்டு கன்சிடர் பண்ணுவீங்கன்னா விப்ரோ is better அப்படின்னு சொல்லி.
ஓகே, உங்களுடைய ஒப்பீனியன் அது. ஓகே சார். அடுத்தது வந்து
ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவர் ஃபவுண்டேஷனுக்கு ஸ்டாக் விற்கிறச்ச கூட அவரே திரும்பி வாங்கிட்டார், மார்க்கெட்டில் விற்றுட்டு போகல.
ம். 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 Okay.
So he and his family are committed to the company.
ம். இன்னொன்று சார், தங்கமயில் ஜுவல்லரி அதை எப்படி பிடிச்சிங்க?
Thangamayil jewellery எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி தெரியும்.
ம்.
But I didn't buy it.
ம்.
என்னை வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்கு ரமேஷ் இன்வைட் பண்ண வந்தார்.
ம்.
About 7-8 years back, just before Covid.
ம். ம்.
அதுலேருந்து எனக்கு ரமேஷோட நான் ஸ்பெண்ட் அபவுட் 5 hours, 4 hours அவர்கிட்ட பேசினேன்.
ம்.
வீட்டை தேடி வந்தார் அவர்.
ம்.
3-4 மணி நேரம் பேசினேன். அவரோட மாடல், அவர் சொன்னது எப்படி, அவர் வந்து இப்போ மெட்ராஸுக்கு வந்துட்டார், அப்போ டயர் 2 டயர் 3லேயே இருப்பேன்.
ம். ம்.
He wanted to be in place where no big jeweller will come.
ம்.
அதுதான் என் அட்வான்டேஜ்னு எக்ஸ்பிளைன் பண்ணார்.
Okay.
At all times between 60 to 75% எங்கள்கிட்ட ஸ்டேக் இருக்குன்னாரு.
ம்.
அதை ரஃப்பாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கார்.
ஓகே. நீங்கள் வந்து 4 மணி நேரத்தில் பேசின ரகசியங்கள்ல 1, 2 சொல்லியிருக்கீங்க. ஓகே. ஸோ தங்கமயில் வந்து நீங்கள் இது ஒன்று தான் ரீசனா சார் நீங்கள் கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சதுக்கு?
எனக்கு முன்னாடியே டைட்டன் இருந்தது.
ம்.
ஸோ எனக்கு அந்த பிஸ்னஸ் நல்லா தெரியும்.
ம். ம்.
அண்ட் இவரோட இன்டெகிரிட்டி பிடிச்சிருந்தது. அதனால் நான் அதை integrity plus price was good at that time.
ம். ம்.
200 ரூபாய்க்கு அதை வாங்கினேன். அப்புறம் ஒரு போனஸ் வேறு கிடச்சிது. ஸோ இன்றைக்கி என் விலை 120 ரூபா, 130 ரூபா இருக்கும். At that time price was good. I like this integrity, I like the numbers.
ம். Okay. Bajaj Auto sir 29 around 30 பின்னு வச்சுக்கலாம்.
இப்போல்லாம் வேணாம் பாஸ். இதை 2600ல் சொன்னேன் 2 வருஷத்துக்கு முன்னாடி.
நீங்கள் இப்போ ரீசெண்டாக கூட சொன்னீங்க சார், எனக்கே வந்து 17% ப்ராஃபிட்.
அதான் இது போர் அடிக்கிறது, இதை பற்றி பேசாதேன்னாங்க, நான் பேசுறது விட்டேன்.
ஆனால் 1 2 இந்த ப்ரைஸுக்கு உண்மையிலேயே சார் ஒரு 10-15 நாளுக்கான ஒரு மாதத்துக்கான டிஃபன் காஃபி ரேஞ்ச் அப்படி இப்படின்னு ஒரு மாதம் 1.5 மாதம் வெயிட் பண்ணி தான் இது ஒன்று எடுத்தேன்.
ஆமாம்.
1.5 2 மாதம் வாங்கவே இல்லை ஷேர். ஸோ அது அப்படி தான் இதை எடுத்தேன் ஆக்சுவலாக. But then it has given me good returns as per நீங்கள் உங்கள் அட்வைஸில் இருந்து எனக்கு. ஹீரோ மோட்டோ கார்ப் சார்
இப்போ இதுவும் போட் that has passed.
20 around பியில் தான் இருக்குது சார்.
அது போயிடுச்சு. 15 பியில் ஏன் கன்சிடர் பண்ணேன்னா, இந்த கம்பெனியில் நிறைய வீக்னஸ் இருக்குது. இதில் வந்து வீக்னஸஸ் ஆர் பிளென்டி.
ம்.
இந்த வீக்னஸ் என்னென்னா, இவனால் 125 cc பைக்கை பண்ண முடியல, இவனால் எலக்ட்ரிக் வண்டி பண்ண முடியல.
ம். ம்.
ஒரே ஒரு நல்ல பாடம் ஏத்தரை வாங்கி வச்சுருக்கிறான்.
ம். ம். ம்.
ஒரு நல்ல ஃபைனான்ஸ் கம்பெனி உள்ளே இருக்குது, ஒரு ரெனியூவபிள் எனர்ஜி கம்பெனி இருக்குது, plus other small small things இருக்குது.
ம். ம்.
சரி, இவன் பைக் பண்ணி விற்றுன்னு இருப்பான், கடன் இல்லை, சூப்பராக ஓடும்னு வாங்கி வச்சிருக்கோம். 20% ஏறிடுச்சு, போகிறோம்,
ஹாப்பி.
அவ்வளோதான். ஏன்னா இவன் வந்து he is never been able to make a super bike. Bajaj has produced lot of bikes.
ம்.
Bajaj has bought Davidsனோட பிகேடிஎம்மோட இவன் வந்து டைஅப் தான் பண்ணியிருக்கிறான்.
KTM. ம். அதுவுமே அவங்களால இங்கே எதுவும் பெருசாக பண்ண முடியல.
பண்ண முடியல. இப்போ தான் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டுக்கு போயிருக்கான்.
ம்.
ஸோ ஹோண்டா டெக்னாலஜியை வச்சு இத்தனை நாள் பண்ணிகிட்டு இருந்தார். இவர் ஹோண்டா விட வேண்டான்னு தான் பார்த்தாரு. ஹோண்டா இவரை விட்டு போயிடுச்சு.
நன்றி உங்களுடைய விளக்கங்களுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.